சிவசேனையை எதிர்த்து ஒரு பேரணியை நடத்தினோம், ரயில் மறியல் போராட்டம் நடத்தினோம். மராத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டக்கூடாது என்று அங்கே மதவெறி அமைப்பை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மராட்டிய மண்ணிலே வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடிய போது தெற்கிருந்து ஒரு போர்க்குரல் எழுந்தது என்றால் அது மதுரை மண்ணிலிருந்து விடுதலை சிறுத்தைகளின் குரல்தான். அப்போதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலுக்கு வராத காலம், வேண்டாம் என்றிருந்த காலம், கூடாது என்றிருந்த காலம், எதிர்த்து எதிர்த்து பேசிக் கொண்டிருந்த காலம். பேரணியையும் நடத்தினோம். திடுமென காவல்துறை எம் மீது தாக்குதலை நடத்தி ஏராளமானவர்களை அடித்து மண்டையை உடைத்து காயப்படுத்தியது, ரத்தம் சிதற வைத்தது. பல தோழர்கள் மயங்கி விழுந்தார்கள், பெண்கள் மயங்கி விழுந்தார்கள். அந்த நேரத்தில் நான் எழுதிய முழக்கம்தான், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற முழக்கம். சாதியவாதிகள் அவர்களை பார்த்து நான் சொன்னதாக கருதி கொண்டிருக்கிறார்கள். அடக்குமுறை செய்யக்கூடிய அனைவருக்கும் எதிரான முழக்கம் தான் அது. ஆனால் அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக நான் எழுதிய முழக்கம் அது. அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக எழுதிய முழக்கம். நான் முழக்கங்களை எழுதுகிற போது எப்போதும் ஓம் என்று முடிகிறபடித்தான் எழுதுவேன். என்னையும் அதில் சேர்த்துக் கொள்வேன். அடங்க மறு என்றால் நான் வெளியிலிருந்து விலகி நின்று யாருக்கோ ஒருவருக்கு கட்டளை இடுவது போல் அமையும். அடங்க மறுப்போம் என்றால் நீயும் நானும் வா, சேர்ந்து மறுப்போம், சேர்ந்து அடிப்போம் என்று பொருள்.